ஆமென். தேவ மனுஷனாகிய எசேக்கியா தன்னுடைய ராஜ்ய பாரத்தின் முதல் நாள், முதல் வருஷம், முதல் மாதம் எதை திறக்கிறார்? தேவனுடைய ஆலயத்தை திறந்து அவைகளை பழுது பார்த்தான் என்று வேதத்திலே வாசிக்க முடிகிறது. அப்போ ஆலயத்தின் மேல் தன்னுடைய வாஞ்சை, ஆலயத்தின் மேல் தன்னுடைய வாஞ்சை, ஆராதனைகளின் மேல் தன்னுடைய வாஞ்சை, தேவ சமூகத்தின் மேலுள்ள தன்னுடைய வாஞ்சை, தேவனுடைய சமூகத்திலே வந்து அமர்கிறதின் மேலுள்ள தன்னுடைய வாஞ்சை ஒரு நிமிட ஜெபத்தினால் 15 வருட ஆயுசு நாட்களை கூட்டியது. சிலரை பார்த்தீங்கன்னா ஆலயத்திற்கு வாங்கன்னு சொல்லும்போ அவர்களுடைய முகபாவனை கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். என்ன இவர் எப்போ சர்ச்சுக்கு வான்னு கூப்பிடுறார்? சில நேரத்தில் சிலர் ஆலயத்துக்குள்ள வராங்கனாலே புரிஞ்சிடணும், ஏதோ ஏழரை எழுத்திருக்கு போல. ஏன்னா பைபிள் சொல்லுது, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி. அப்ப சும்மா இருக்கிற நேரம் கூப்பிடாதேன்னு தானே அர்த்தம். கஷ்டம் வந்தா கூப்பிடியா, வேதனை வந்தா கூப்பிடு, நான் உனக்கு உதவி செய்வேன், நீ என்னை என்ன செய்வாய், மகிமைப்படுத்துவாய். ஆண்டவரே இப்படித்தான் ஒரு பையன்கிட்ட கேட்ட கேள்வி, எப்போ எப்போ எங்க அம்மா அப்பா எல்லாம் டென்ஷன் ஆக்குறாங்க அங்க, என்னடா கோயிலுக்கு போ, கோயிலுக்கு போ, கோயிலுக்கு வான்னு. ஆண்டவர் என்ன சொன்னார்? என்னடா சொன்னார்? புதுசு புதுசாக கண்டுபிடிக்காரு. ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடுன்னு தானே சொன்னார். எனக்கு தான் ஒரு பிரச்சனையும் இல்லையே. சில சரிதானே? அப்ப சிலர் ஆலயத்துக்கு வராம்னா நல்லா இல்லை இருக்கா, மோசமா இருக்கான்னு அர்த்தம். சிலர் ஆலயத்துக்கு உற்சாகமா கூப்பிடும் பொழுது மனம் சோர்ந்து விடுகிறது. என்னைக்கு என்னைக்கும் ஜெபத்துக்கு போகணுமா, காலையில் ஒரு வாட்டி போயிட்டு வந்தாச்சு, இன்னும் ராத்திரியா இருக்காக்கும் அப்படிம்பா. ஆனா பைபிள் சொல்லுது, இந்த மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கும் அவனுடைய ஜெபம் கேட்பதற்கும் அவனுடைய கண்ணீருக்கு பதில் வருவதற்கும் காரணம் சுகம் பலன் இருந்த காலங்களிலே தேவனை ஆராதிக்க ஆலயத்தின் மேலுள்ள வாஞ்சை.